ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஓவர் சேனல் டி டெக் தமிழ் இந்த வீடியோவை க்ளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பன்னெண்டாயிரம் ரூபா உங்களோட பட்ஜெட் ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக வாங்கணும் அதுவும் கேமரா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள் கரெக்டான தான் வந்திருக்கீங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க தான் இந்த வீடியோ ஸ்ட்ரைட்டாக நம்ம லிஸ்ட்டில் என்னென்ன மொபைல்ஸ் இருக்குறத பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தேர்ட்டின் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க நூற்றி இருபது ஹேர்ட் சஃபர் ஷேட் கொண்ட டிஸ்பிளே இது ஐபிஎஸ் எல்சடி பேனல் எட்நூற்றம்பது நிட்ஸ் பிக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இது ஓரளவுக்கு நல்ல விஷயம் வேணும் அவுட் டோரில் மேக்ஸிமம் வித பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைட்னஸ் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் ஆயிரம் நிட்ஸ் ஹை ப்ரைட்னஸ் மூடம் கொடுத்துருக்காங்க ஐம்பது ப்ளஸ் ரெண்டு ரெடியூல் கேமரா செட்டப் இருக்கு டென்ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எட்டு பிக்சல் மட்டும் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்கால்வாசி மொபைலில் இருக்க அதே ப்ராசஸர் மீடியா டெக் டிமான்ஸ்டி சிக்ஸ் த்ரீ டபுள் தான் எங்கேயும் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் மேண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவங்களா ஒன்பது ஃபைவ் ஜி பேன்ஸ் அப்போட்டும் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் மாண்டே டூ ஸ்கோர்ஸ் வருது எல்லா மொபைலையும் இதே ஸ்கோர்ஸ் தான் வருது பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் கம்மின்னு நம்மளால் சொல்லலாம் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க விச் இஸ் குட் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் இதுவும் ஒரு நல்ல விஷயம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ஆடியோ ஜேக் இருக்குது எஸ்டி சப்போர்ட் ஹைப்ரிட் ஐஸி ஸ்லாட்டாக தந்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க ஓப்போ என்ன க்ளைம் பண்ணுறாங்கன்னா இது ஒரு மோர் ட்யூரபிலிட்டி ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய டைம் கீழே போட்டாலும் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் இன்றைக்கி ஓப்போவோட ஆட் எல்லாமே பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவ்யூ ஒரு முறை பார்த்துக்கோங்க ஏன்னா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரென்ட்டாக பன்னெண்டாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இதனோட பாசிட்டிவ்ஸ் அந்த ட்யூரபுளான மேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி பெட்டராக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை செல்ஃபி கேமரா வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் அண்டு ஹெச்டி தான் இருக்குது ஃபுல் ஹெச்டி கொடுத்துருந்துருக்கலாம் பட் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் அண்ட் இதை விட பெட்டரான மொபைல்ஸும் இருக்கும் நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க ஸோ இந்த மொபைல் பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குருல கிளஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன்னா சைன் மோட்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மோட்டர் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட் அஃபர்ஷேட் இருக்குது ஐபிஎஸ் எல்சரி பேனல் தான் டிஸ்பிளே இங்கே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்ம சொல்லியாகணும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் இருக்குது டென் எயிட் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே ஆங்கிள் சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் இல்லை ஒரு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டாவது கொடுத்துருந்துருக்கலாம் ரெண்டுமே கொடுக்கல ஏன்னா மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ்ல ரெண்டுமே இருக்குது இங்கே அட்லீஸ்ட் ஒன்னாவது கொடுத்துருந்துருக்கலாம்ன்றது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது பட் கொடுக்கல சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அன் டு டு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு அண்ட் ஒரு வருஷம் ஆண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் என்ன பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஹச் பேட்டரி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மடையோஜாக் ஹைப்ரிட் ஷிஸ்லா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டால்பேட் மாஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை பதினோராயிரம் லான்ச் பண்ணாங்க ப்ரைஸ் ரெகுலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோன்னு வரும்போது இதனோட கேமரா பர்ஃபார்மென்ஸும் சொல்லலாம் அட்லீஸ்ட் பிரைமரி கேமராவும் நம்ம சொல்லலாம் செல்ஃபி கேமராவுமே இங்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குது அண்ட் பர்ஃபாமன்ஸ் இங்கே சூப்பராகவே இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாம் ஓகே மோட்டோனாவே நமக்கு க்ளீனான யூ கிடைக்கும் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஃபோர் வீடியோ ஆர் ஒய்டில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே மோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் இதுதான் உங்களோட பட்ஜெட்னா ரீசெண்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ரீசெண்டாக ஏதாவது பர்ஃபார்மன்ஸில் கேமராவில் ஏதாவது அப்கிரேட் டவுன் கிரேட் இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் நைன் எக்ஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்லைன் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்ரி ப்ளஸ் ஐபேஸ் செல்சரி பானல் தான் தந்திருக்காங்க பட் ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்குது தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்கால அவுட் டோர் யூசிபிலிட்டியில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்னால் அவங்கள வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ ஃபோர் கே வீடியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஸோ இங்கே ஒரு சின்ன நெகட்டிவ் தான் இல்லையா இங்கே டெனேடி வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராஸ்வர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கு ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா அண்ட் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொண்ட பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் என்ற சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க நான் இந்த பட்ஜெட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இருக்கு ஹைப்ரிட் சிஸ் ஸ்லாட்டும் நமக்கு தந்துருக்காங்க நண்பா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேன்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக பிரைஸ் இருக்காங்க பட் ஒரு சில டைம் ஃப்ளக்ஷுவேஷன்ஸும் ஆகுது ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் பாஸ்ட் டிவ்ஸ்னு பார்க்கும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் நல்லாயிருக்கு ஸோ இந்த பட்ஜெட்டில் கேமிங் கொஞ்சம் நான் விளையாடலாம் நினைக்கிறேன் ப்ரோ மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணலான்னு நினைக்கிறேன் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் ஷூட் ஆகலாம் ஏன்னா ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென்டோட பர்ஃபாமன்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது அண்ட் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவாக இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அண்ட் டிஸ்பிளேவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமரா மட்டும் இங்கே ஒரு சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமராவாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் கொடுக்கல ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்துருப்பீங்க பட்ஜெட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க அண்ட் கையோட ஃபுல் ரிவ்யூவும் செக் பண்ணிக்கோங்க பர்ஃபார்மன்ஸ் எதாவது டவுன் கிரேட் இருக்கா ஹீட்டிங் இஷ்யூஸ் எதாவது இருக்கா கேமராலாம் அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூவில் கிடச்சிரும் ஸோ ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்டிஃபேட் இருக்கு அண்ட் ஐபிஎஸ் எல்ஸ் இப்ப நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒருவர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க இந்த ரெண்டு பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்லை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீடியோஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனாக நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்ட்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்டில் நம்மளால் ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டெமண்ட் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொடுத்துருக்காங்க செவன் தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேன் சோப்போட இருக்கு ரெண்டு வருஷம் எடுத்து அப்படின்ட்டு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்படினு தருவாங்களாமல் ஆட்டு டூ ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜி இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டூஎல் ஸ்டீரோ ஸ்டூகர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டிஸ்லாட்டு இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டென்டி எயிட் ஜி ரெண்ட்டாக ரெகுலராக டுவெல் தௌசண்ட்டுக்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேலில் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே உங்கள் நல்லா இருக்குது டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லாயிருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குதுன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்வூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குட்லாக கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராகவும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ அலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ரேட்டரும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரேட்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்கான சப்போர்ட்டும் இருக்குது ஹச் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி பிக்சல் பிரைமேர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட் புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றத எதிர்பார்க்கலாம் பட் இங்கே வயட் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வீடியோ ஷூட் பண்ணிக்க கொடுத்திருக்காங்க பத்தாயிரம் லான்ச் பண்ற மொபைலில் கூட வைடாங்கல் ஃபோர் கே சப்போர்ட் இருக்கு பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர் இந்த மொபைல் சிட்டி செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஹச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பி ஹெட்மோஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எட் ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரி எசி ஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைடாங்களும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நான் மேக்ஸ் ஒர்க் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லாக கிளாஸ் த்ரீ அலை ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்ப்ளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரிஷ்ரேட்டர் இருக்கு ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நைன் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எய்ட் ஹண்ட்ரட் யூஎல் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லியிருக்காங்க இவோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட்டி நாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போட்டுன்னு சொல்லிவிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்டி அஜக் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வர பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன்கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேட்ரோ செவன்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிளேலே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ராமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ வோய்டானுங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டீன் மெக பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டெனி டிபி வீடியோ தேர்ட்டி ஃபீஸ்ஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்டு ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்ஸ்ரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னால் ஆன் டூ டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஹண்ட்ரட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசெண்டாக இருக்குது அபோவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறு பதினேழாயிரம் பைக்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸை நம்ம சொல்லலாம் அண்டு டிஸ்பிளேவாக சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ராவேடாங்க கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்டி டர்போட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம்